ஆண்டவர் உங்களோடு இருப்பார். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 14, இறைவார்த்தைகள் 23 முதல் 29. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கின்றார். இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை கடவுள் நமக்கு தந்திருக்கின்றார். நிறைய ஆசீர்வாதங்கள் இந்த உலகத்திலே நம்மளுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். பெற்றோர் நமக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த உடல் கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த சிந்தனை, இந்த ஆறாம் அறிவு என்று சொல்லக்கூடிய இந்த சிந்தனை, சிந்திக்கின்ற திறம், மற்ற விலங்குகளை காட்டிலும் மனிதன் சிந்திக்கின்ற ஒரு மேலான ஒரு ஆசிரியை தந்திருக்கிறார். அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். மற்ற படைப்புகளை காட்டிலும் மனிதன் மட்டுமே கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறார். இது மிகப்பெரிய ஆசீர்வாதம். இன்னும் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கின்ற என்னென்ன காரியங்கள் இருக்கிறோ அத்தனை ஆசீர்வாதங்கள், சொத்துக்கள், செல்வங்கள், நம்முடைய உடைகள், நல்ல வீடு, நல்ல ஊர் என்று சொல்லி பல ஆசீர்வாதங்களை, பல கொடைகளை கடவுள் உங்களுக்கு தந்திருக்கிறார்.
இவையெல்லாம் இருக்கலாம். இவற்றை விட ஒருபடி மேலான மேலான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த நாளிலே தருகின்றார். அதுதான் அமைதி. ஏனென்றால் சொத்து இருந்தும் சில நேரங்களில் அமைதியை இழந்து தவிர்க்கின்றோம். பெற்றோர் இருந்தும் கூட பிள்ளைகள் அமைதி இல்லாமல் இருக்கிறார்கள். இல்லை என்றால் பிள்ளைகள் இருந்தும் பெற்றோர்கள் அமைதி இழந்து தவிக்கிறார்கள். பல காரியங்கள் நமக்கு அறிவு இருக்கலாம், ஞானம் இருக்கலாம், பல காரியங்கள் இருக்கலாம், எல்லாம் இருந்தும் அருமையானவர்களை சில நேரங்களில் அமைதி இழக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த அமைதியை ஆசீர்வாதமாக நான் தருகிறேன் என்று சொல்லுகின்றார். என் அன்பு பிள்ளைகளை, இந்த அமைதியை நான் நான்கு நிலைகளில் பார்க்கலாம். ஒன்று ஆத்ம அமைதி. ஒன்று ஆத்ம அமைதி. இந்த ஆன்மா அமைதியாக எப்பொழுது இருக்கும் என்றால், தன்னை படைத்த கடவுளோடு இணைந்திருக்கின்ற பொழுது இந்த ஆன்மா அமைதியாக இருக்கும். எப்பொழுது அமைதியாக இருக்கும்? தன்னை படைத்த கடவுளோடு இணைந்திருக்கின்ற பொழுது இந்த ஆன்மா அமைதியாக இருக்கும். எப்பொழுது இந்த கடவுளை விட்டு இந்த ஆத்மா பிரிகிறதோ அப்பொழுது அது அந்த அமைதியை இழக்கிறது. எப்பொழுது ஒரு ஆன்மா கடவுளை விட்டு பிரிகிறது? எப்பொழுது பிரியும்? அது பாவம் செய்கின்ற பொழுது. பாவம் செய்கின்ற பொழுது அந்த ஆன்மா கடவுளிடமிருந்து விலகுகிறது. அப்பொழுது அது அமைதியை இழக்கிறது. எனவே பாவங்களிலிருந்து விடுதலை அடைந்து விடுதலை பெற்று நம் ஆண்டவரோடு இருக்கின்ற பொழுது அங்கே அமைதி கிடைக்கும். இரண்டாவது இந்த மன அமைதி. மன அமைதி என்றால் என்ன? யோசித்து பாருங்கள். நம்ம அமைதியா வெளியில் அமைதியாக இருக்கலாம், சத்தம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்க சிந்தனை. வீட்டில் அந்த கடன் அடைக்கலையே ஓடிக்கிட்டே இருக்கும். மூத்த பிள்ளைக்கு என்ன செய்ய ஓடிட்டே இருக்கும். கடைசி பிள்ளைக்கு என்ன செய்ய ஓடிட்டே இருக்கும். வீட்டில் என்ன சமையல் செய்யலாம் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மிஷின் நிற்கவே நிற்காது. நம்ம உட்கார்ந்தாலும் இது ஓடிக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நம்ம படுத்து உறங்கினாலும் கொஞ்ச நேரம் இந்த மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் அமைதியாகும் என்று சொல்லுகிறார்கள். எனவே இந்த சிந்தனைகள் பல காரியங்களை நினைத்து பதபதைத்து கொண்டே இருக்கிறது. அப்பொழுது இந்த சிந்தனை எல்லாம் இல்லாமல் அது சீரோ, அதாவது எந்த சிந்தனையும் இல்லாமல் அது சுழி நிலைக்கு வர வேண்டும். அதுதான் மன அமைதி. மன அமைதி, எந்த சிந்தனையும் இல்லாமல் அது சுழி நிலை, அதாவது சீரோ நிலை என்று சொல்லுவார்கள். எதையுமே சிந்திக்காமல் இருக்கக்கூடிய நிலைதான் அந்த நிலை. அந்த நிலை வருகின்ற பொழுது மனம் அமைதியாகிறது. அப்படி மனம் அமைதியாகின்ற வேளையில்தான் யாருடைய குரலை கேட்கலாம் என்றால் கடவுளின் குரலை கேட்க முடியும். கடவுளின் குரலை கேட்க முடியும். எனவே மன அமைதி அடைகின்ற பொழுது கடவுளின் குரலை நீங்கள் கேட்கலாம். மூன்றாவது அமைதி என்னவென்றால், என் அன்பு பிள்ளைகளே, குடும்ப அமைதி. குடும்ப அமைதி. பாருங்கள், நாங்கள் இருவரும் ஓர் உயிராயிருப்போம் என்று சொல்லி கணவன் மனைவியும் வாக்கு கொடுத்து வீட்டில் இருக்கிறார்கள். ஆனால் வீட்டிற்குள் சண்டை. கணவன் 1000 கெட்ட வார்த்தை போடுகிறான், மனைவி 1000 கெட்ட வார்த்தை போடுகிறாள். சண்டை நடக்கிறது. தாய்க்கும் தகப்பனுக்கும் இடையே சண்டை, பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே சண்டை. எனவே பல பிரச்சனைகள் குடும்பங்களுக்குள் இருக்கிறது. குடும்பம் அமைதி இழக்கிறது. அருமையானவர்களே, இந்த குடும்பம் இந்த அமைதியிலிருந்து கடந்து, அந்த அமைதி இழந்த நிலையிலிருந்து அவர்கள் குடும்பம் அமைதியாக இருந்திருந்தால் அது என்ன செய்ய வேண்டும்? அன்பு.
கடவுள் காட்டுகின்ற இந்த அன்பு என்கின்ற ஒரு ஆசீர்வாதத்தில் நீங்கள் இருக்கின்ற பொழுது அந்த குடும்பம் அமைதியாகிறது. இறுதியாக என் அன்பு பிள்ளைகளே, இந்த உலகத்திலே உள்ள அமைதி. உலகத்திலே பாருங்கள், போர் நடக்கிறது, நாடுகளுக்கு நாடுகள் இடையே சண்டை, நிலங்களுக்கான சண்டை, சொத்துக்களுக்கான சண்டை, அதிகாரத்திற்கான சண்டை என்று சொல்லி சண்டை வருகின்ற பொழுது அங்கே மக்கள், பல மக்கள், சம்பந்தப்படாத மக்கள், ஒரு குடும்பத்தில் சண்டைனா அவங்களுக்குள்ள பிரச்சனை, அவங்க நிம்மதி இழக்கிறாங்க. ஆனால் நாடுகள் சண்டை இடுகின்ற பொழுது மக்கள் நல்ல மக்களாக இருக்காங்க, அமைதியாக ஒரு கிராமம் வாழ்ந்து கொண்டிருக்கும். திடீரென்று எங்கேயாவது இருந்து இரண்டு நபர்கள், இரண்டு நாடுகள் சண்டையில் இருக்கும்போது ஒரு குண்டை தூக்கி போட்டு விடுவார்கள். அந்த கிராமம் அழகாக ஆசீர்வாதமான கிராமமாக இருக்கும். திடீரென்று அங்கே அந்த நல்ல மக்கள் அழிந்து போவார்கள். யோசித்து பாருங்கள், அமைதி இழக்கிறார்கள். எனவே இந்த நாடுகளுக்கு நாடுகளிடையே சண்டையினால் நல்ல மக்கள் கூட அமைதியை இழந்து தவிக்கின்றார்கள். அதிகாரத்திற்காக சண்டைகள், அதே போல சாதிக்காக சண்டை, சாதிய பிரச்சனை, ஊர் சண்டைகள், இப்படியாக அமைதி இழந்து ஆண்டவர் சொல்கிறார், இது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து என் பிள்ளைகளை நான் உங்களுக்கு இன்று அமைதி தருகிறேன் என்று உயிர்த்த ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அமைதியை தருகிறார். நான்கு நிலையில் அமைதி தருகிறார். ஆத்ம அமைதி. பிள்ளைகளே, உங்களுக்கு நான் ஆத்ம அமைதி தருகிறேன், உங்கள் பாவங்களை மன்னிக்கிறேன், உங்கள் ஆன்மா அமைதியா இருக்கும். அடுத்ததாக பாருங்க, மன அமைதி தருகிறேன், என்னை நினையுங்கள், மற்ற எல்லாத்தையும் தூக்கி குப்பையினை தூக்கி எறியுங்கள், ஒப்பற்ற செல்வம் என்னை நினையுங்கள், உங்கள் மனம் அமைதியாகும், அமைதியை தருகிறேன். அதே போல மூன்றாவதாக குடும்பத்துக்குள்ள சண்டை, நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள், அங்கே குடும்பம் அமைதியாக இருக்கும். இறுதியாக எதை கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல, இந்த மனிதர்கள் அனைவரும் கடவுளுடைய உருவிலும் சாயலும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அந்த மனித நேயத்தை நினைத்து உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை களைந்து இந்த உலகம் நிரந்தரமற்றது என்பதை நினைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, இந்த உலகம் தான் நிரந்தரம் நினைக்கும் போது தான் சண்டை நடக்குது. ஆனால் இந்த உலகம் நிலையற்றது என்று நினையுங்கள். விண்ணகமே நம்முடைய தாய் நாடு என்று நினையுங்கள். இந்த உலகத்தில் நாடுகளுக்கு நாடுகள் இடையே சண்டை வராது. இந்த ஆண்டவர் அன்பொழுக கொடுக்கிறார். எனவே அன்பு பிள்ளைகளே, இந்த உயிர்த்தெழ ஆண்டவர் தருகின்ற இந்த அமைதியை ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே எப்பொழுதும் நம் ஒவ்வொருவருக்கும் நிறை அமைதியை வழங்குவாராக. ஆமென்.